பாத்ரா பந்த கட்டி மேல போட்டுறாத. என்ன அற்புதமான கேட்ச்! என் பந்தை பிடித்த மஞ்சவர்ண கிளியே, அசையாமல் அங்கேயே நில், அருகில் வருகிறேன். ஆஹா, கட்டி நசுங்கிருச்சே. எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்தை அருமையா கேட்ச் பண்ணீங்க.
நீங்களும் நல்லாவே பேட் பண்ணீங்க.
Thank you madam, thank you.
No mention.
ஆமா, நீங்க?
நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன்.
அப்படின்னா?
அப்படின்னா விளையாட்டு டீச்சர்னு அர்த்தம்.
செத்தண்டா சாமி.
நீங்க?
நானும் அதே ஸ்கூல்ல.
போதும்,
டீச்சர், நீங்க நினைக்கிற மாதிரி
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க இந்த பந்தை மட்டும் கேட்ச் பண்ணல, என் இதய பந்தையே கேட்ச் பண்ணிட்டீங்க.
இதே பந்து? போங்க.
டீச்சர், டீச்சர், என் பந்து.
உடம்பு எப்படி இருக்கு?
ஒழுங்கா தான் இருந்துச்சு, இப்பதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
விட்டேனா?
என்ன கை வாங்குற? ஓஹோ, என்ன மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க?
பொம்பளைங்களை இடிக்கிறதுக்குன்னே வரானுங்க.
டபுள் அடியா?
நிறுத்துங்கம்மா. ஏமா, நீங்க எல்லாம் ஒரு பொம்பளைங்களா? பாவம், ஒரு ஆம்பளை போட்டு தடி அடிக்கிறீங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க சார். என்ன சார் நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? ஒண்ணுமே நடக்கல.
நிறுத்துமா. ஏமா, ஏன் முன்னால என் வாத்தியார் கைய வாங்குறியா? அவர் மேல கைய வச்ச நீ நானும் இதே இடத்துல கட்டி பிடிச்சி உருள வேண்டியது இருக்கும். ஆமா, என்ன சார், நீங்க போங்க சார், நான் ரெண்டு ஒண்ணு பார்த்துட்டு வரேன், போங்க.
ஒண்ணு இல்ல. ரெண்டுல ஒண்ணு பார்க்கத்தானே நாங்களே இங்க வந்தோம்.
ஆமாப்பா.
என்ன அவரா தான் சொல்றாரு? ஆமா, இல்ல யார் ரெண்டு யார் ஒண்ணு?
அவன் ரெண்டு, நான் ஒண்ணு.
பாத்தியாமா எவ்வளவு கரெக்டா பேசுறாருன்னு. அவர் யாரு நினைச்ச? சார், நீங்க கொஞ்சம் முன்ன போங்க.
வாமா,
நீங்க மட்டும் போங்க சார். உங்களை பத்தி நான் இந்த இடத்துல சொன்னா அந்த இடமே நாறிடும். ஏற்கனவே அந்த உங்களை தேடிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
இந்த 50 வச்சுக்க. ஆயா விஷயத்தை ஆழ குழி தோண்டி புதைச்சிரு.
புதைச்சிடவா? அப்ப கிளம்புங்க.
இந்த ரேஷன் கடை இல்லைன்னா என்ன, சந்த கடைக்கு போலாம் வா.
படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. சார் வணக்கம் சார், எப்ப சார் வந்தீங்க?
நான் வரல, நீ தான் எதிரில் வர்ற. ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே, நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு?
நாளைக்கு கணக்கு பரிச்சை சார்.
மூதேவி, இன்னைக்கு தான் கணக்கு பரீட்சை, நாளைக்கு பூகோளம்.
தெரியல, அப்புறம் எடுத்து கேட்கணும்.
கிட்டவா கிட்டவா. ஆமா, என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அது?
அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, டே அறிவு அறிவு, நம்ம ஹெட்மாஸ்டர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு, ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அவருக்கு வாங்க தெரியும், ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே சிரிப்பு.
என்ன சிரிப்பு?
ஓட்ட தெரியாதவன் ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார்.
அப்படியா சொன்னா? இன்னும் 3 வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன்.
சார் இருந்தாலும் 3 வருஷங்கிறது அதிகம் சார். இன்னும் 3 நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால 2 கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல, நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல, நீங்க எனக்கு வாத்தியாரும் இல்ல.
ஓஹோ,
சார் அங்க உட்கார்ந்தா மேல உட்காருங்க சார், நல்லா உட்காருங்க சார், மேல உட்காருங்க சார்.
இது சௌரியமா இருக்குதுப்பா. இது ஹைட்டா இருக்குதே.
உட்காந்துட்டீங்களா? இப்ப பெடல காலை வைங்க சார். இந்த காலை மேல வச்சிடணும். வச்சிருங்களா?
என்னைய வண்டி நவர மாட்டேங்குது.
சார் கையெடு சார், கையெடு சார். ஏன் சார் ஏன் உசுர போட்டு வாங்குறீங்க? கையை மேல வைங்க சார், மேல வைங்க சார். என்ன கேட்காம கீழே இருக்க கம்பியை தொடவே கூடாது.
உன்னை கேட்காம எதையுமே தொட மாட்டேன்.
கரெக்ட். ஓடுங்க. கால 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 மேல வைங்க, கால மேல வைங்க. வச்சிருக்கீங்களா?
விட்டுறாத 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 விட்டுறாத.
நல்லா பிடிச்சு. வீட்டுக்குள்ள சைக்கிள் கொண்டு போற சத்தம் பண்ண மாட்டாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
வண்டியை திருப்பி விடு.
திரும்ப வண்டியா? ஏப்பா செய்யற? ஏன் சாயிர? நல்லா உட்காரு முதல்ல. ஏன்டா சாயிர? டேய் ஏன் சாயிர? அறிவில்லையாடா உனக்கு? 3 நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
இது ஆரம்பத்துல வாயா போயான்னு, அப்புறம் வாப்பா போப்பான்னு, இப்ப வாடா போடாங்கிற.
ஐயோ
அடுத்தது
சார், ஒண்ணு இல்ல சார். சார் பாட விஷயத்துல கண்டிக்கிறதெல்லாம் ஜகதம். இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே படாது.
இப்ப நான் பெருசா எடுத்துக்கல, இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும்.
ஆமா
வகுப்பறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துருவேன்.
சார், சார் சார் ஏன் சார் மெல்ல சார், புடி சார், புடி.
சைக்கிள் பிடி, சைக்கிள் பிடி.
ஐயோ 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 ஐயோ.
நடக்கட்டும் நடக்கட்டும், அப்படிதான். என்ன இவன் அந்த பக்கம் பாக்குறான் இந்த பக்கம் பாக்குறான், முகம் சரியில்லை, ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது.
நிறுத்து. நீ என்ன செஞ்சாலும் எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. நீ பண்ற அட்டகாசத்துல எனக்கு ஆயுசே குறைஞ்சிரும் போல இருக்குது. ஆமா, என்ன இது?
அரிசி சார், அரிசி. ஐயா ரெண்டு அரிசி சார். சத்தியமா அரிசி தான் பாருங்க.
ஆமா அரிசி. ஆமா, எதுக்காக பைக்குள்ள தண்ணியை ஊத்தின?
இல்ல சார், தண்ணி ஊத்தாம அரிசி தின்னோம்னா வகுப்புல கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்குன்னு சத்தம் கேக்கு சார். தண்ணி ஊத்தி ஊற வச்சு தின்னோம்னா கச்சக் புச்சுக் கச்சக் புச்சுக் கச்சக் புச்சுக்.
போதும், நிறுத்து.
போட்ட.
சத்தம் வரக்கூடாத. அப்ப ஒண்ணு செய்ய, அப்படியே ஏறி குமிட்டி மேல உட்காந்துக்க. அரிசி வெந்து சாதம் ஆயிடும், சுத்தமா சத்தமே வராது.
ஏன் சார் அப்ப மத்ததெல்லாம் வந்து போகாதா?
இதை விட விவரமா கேளு. ஓடுற, ஓடு.
இல்ல சார்,
டேய் பசங்களா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு.
சொல்லுங்க சார்.
அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும். அப்புறம் உட்காரணும். யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும். சரியா?
சரி சார்.
முண்டா, இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன். இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன்.
வணக்கம்.
கிளாஸ்ல எத்தனை பேர்?
45 பேர்.
சார், எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பன், அவன் தான் நான் சொன்ன பையன்.
ஆமா, யார் இங்க அறிவழகன்?
நான் தான் நான் தான் நான் தான் சார்.
நீதானா? அது சரி, உன் உயரம் என்ன?
உயரம் உங்களோட 4 இன்ச்சு கூட இருப்பேன் சார்.
டேய், நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல்.
சரிங்க சார். சரிங்க சார்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓடத் தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
பாத்தீங்களா சார், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார்?
இவ்வளவு அறிவுள்ள பையனை 18 வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ்.
Sir sir sir
உண்மையிலே நீ அறிவுக்கு அழகன்தான். ஏ அறிவழகன், நிறுத்துறா.
என்னப்பா
விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கே. உன் மேல உசிரியை வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க. நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க.
டீச்சர் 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 டீச்சர், உங்களுக்கு ஏதோ கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டு போறீங்களாமா டீச்சர்?
உனக்கு யார் சொன்னது அறிவு?
தமிழ் வாத்தியார் சொன்னார் டீச்சர்.
அது கேன்சர் இல்ல, டிரான்ஸ்ஃபர்.
டிரான்ஸ்ஃபர்னா?
டிரான்ஸ்ஃபர்னா ஊரு விட்டு ஊரு போறது.
ஐயோ, இது அதை விட ரொம்ப கொடியதாச்சு டீச்சர்.
நான் இப்ப தற்காலிகமா தான் போறேன், சீக்கிரமா திரும்பி வந்துருவேன்.
டீச்சர், என் மனசை விட்டு சொல்றேன் டீச்சர், என் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதைச்சிட்டு போறீங்களா டீச்சர், இது உங்களுக்கே நியாயமா?
அறிவு, உனக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, ரெண்டுக்கும் மேல வயசு இருக்கு. நீ வீணா மனச போட்டு குழப்பிக்காத அறிவு.
டீச்சர், மனசு என்ன மசால் வடையா? ஆளு கொஞ்சம் பிச்சு கொடுக்கறதுக்கு இருந்த ஒரு மனுஷன் தான் நான் உங்களுக்கு என்னைக்கே எடுத்து போட்டுறேன். உங்க மனசத்தோட சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள நான் இல்லைன்னு.
அறிவு, நீ மாணவன், நான் டீச்சர். ஒரு டீச்சரும் மாணவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? நம்மள கேவலமா பேசும் அறிவு.
உண்மை டீச்சர், உண்மை. இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா?
இருக்கு அறிவு, ஒரே ஒரு வழி இருக்கு.
சொல்லுங்க டீச்சர்.
நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சு இந்த வருஷம் 8வது பாஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு வெளியில வந்துடலாம். அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகத்துல யாருமே கேட்க முடியாது.
டீச்சர், நான் கள்ள காப்பி அடிச்சாவது பாஸ் ஆயிருவேன் டீச்சர். நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் பந்த கேட்ச் பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் டீச்சர். இது சத்தியம், உறுதியா சொல்றேன் டீச்சர்.